நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் நடைபெறும் ஆணவ கொலை என்னும் சொல்லும் உறவுகள், இது ஆணவ கொலை அல்ல. இது தவறாக இரு குடும்பத்தாருக்குள் நடத்திய கொலை, அதுதான் உண்மை. ஆகையினால் நம் வாட்ஸ்அப் தளத்தில் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் ஆணவ கொலை, முக்குலத்தோர் தேவர் அவங்க அப்படி தான் இப்படி தான் சொல்லி தவறாக நீங்கள் சொல்கிறீங்க. தயவுசெய்து தேவர் சமுதாயத்தை யாரும் தவறாக விமர்சிக்க வேண்டாம். ஏன்னா இதில் அதிகமான உறவுகள் நல்லவர்கள் நிறையா பேர், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அதிகமான உறவுகள் இருக்கிறாங்க. இந்த தேவர் சமூகம் என்பது பழைய ரெக்கார்டை தட்டி பாருங்க. நாங்கள் வந்து அன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வெள்ளையர்கள் காலத்திலிருந்து இன்று முதல் எங்களுடைய சமூகம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவுசெய்து எங்களுடைய சமுதாயத்தை இரு குடும்பத்துக்குள் இருக்கிற ஒரு பிரச்சனைகளை ஆனால் ஏன் தவறாக விமர்சிக்கிறீர்கள்? அது மிகப்பெரும் தவறு. நாங்கள் வந்து இன்னொரு ஒரு கட்சித் தலைவர் சொல்கிறார், எங்களுடைய உங்கள் அருவா தான் வெட்டுமா, எங்கள் அருவா வெட்டாதா அப்படின்னு சொல்லி. நாங்கள் யாரும் அருவா தூக்க வேண்டிய கலாச்சாரம் ஒழிக்கப்பட்டு அதற்கு நாங்கள் அருவா கலாச்சாரம் வேண்டாம், பேனா கலாச்சாரம் வேண்டும் என்று எங்களுடைய இளைஞர்கள்ட்டையும் எங்களுடைய நம் ஊரில் இருக்கிற அனைத்து உறவுகள்கிட்டையும் நாங்கள் குரல் கொடுத்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரட்டை சாதி சான்றிதழ் இருக்கிறது. நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் போராடுகிறோம். மாற்று சமூகத்தை நாங்கள் நண்பராகத்தான் நாங்கள் பாவித்துக் கொள்கிறோம். எங்கள் உறவினர்களும் நிறையா தேவர் சமூகத்திலையும் நிறையா கலப்பு திருமணம் நடந்திருக்கிறது. ஆகையினால் நாங்கள் கலப்பு திருமணத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. உறவுகளே, நண்பர்களே, தமிழர்கள், நம் இந்தியாவில் அனைத்து உறவுகளும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. தவறு செய்ய அந்த பையன் கொலை செஞ்சுருக்காப்புல, அதை நாங்கள் ஏற்றுக்க, அதை உண்மை, நாங்கள் அதை தப்புன்னு நாங்கள் வந்து அவனை கொண்டாடலை. தவறு தான். அருவா தூக்கி ஒரு படிக்கிற பையன் இன்னொரு மாணவருக்குள்ளே அது அருவா தூக்கி கொல்றது அது ஒழிக்கணும். அது நாங்கள் வரவேற்கலை. அந்த பையனை மட்டும் நீங்கள் கைது செய்யுங்க, அதுக்கு என்ன ஆகும் அது தண்டனை கொடுங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கணும். ஆனால் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை மட்டும் ஏன் விமர்சிக்க வேண்டும்? அப்போ முக்குலத்தோர் சமுதாயத்தை நீங்கள் விமர்சித்தால், முக்குலத்தோர் சமுதாயம் ரோட்டில் இறங்கி போராடினால் நீங்கள் வந்து ரோட்டுக்கு வர ரெடியாக இருக்கீங்களா? முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகமான மக்கள் தங்கள் வேலையை விட்டு தங்கள் அடிமட்டத்திலும் உழைக்கணும் சம்பாதிக்கணும்னு போய்கிட்டு இருக்காங்க. அவர்களை தூண்டிவிட்டு முக்குலத்தோர் சமுதாயம் தென் மாவட்டம் முழுக்க ரோட்டில் வந்து நின்னா இந்த அரசாங்கத்தினால் எவனாலையும் காப்பாற்ற எவனாலையும் முடியாது. ஆகையினால் இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். நீங்கள் இரு குடும்பத்துக்கு இருக்க ஒரு காதல் பிரச்சனையை ஏன் யூடியூப்பு வாட்ஸ்அப் தளத்தில் ஏன் தவறாக நீங்கள் போடுறீங்க? இது மிகப்பெரிய தவறு. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். மிகவும் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் சமூகத்தில் அனைத்து உறவுகளும் நண்பர்களும் மாற்று சமூக நண்பர்களுடன் நாங்கள் அண்ணன் தம்பியாக தான் நாங்கள் பழகி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் கொள்வது, தயவு செய்து முக்குலத்தோர் சமூகத்தை ஒரு கம்யூனிட்டியை தவறாக விமர்சிக்க வேண்டாம். நாங்கள் வெள்ளையர் காலத்தில் காலத்திலிருந்து இன்றும் நாங்கள் நசுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். காங்கிரஸுக்காக வெள் வெள்ளையரை போராடிய நாங்கள் அந்த காங்கிரஸுக்காகவே பாடுபட்டு காங்கிரஸாலே நசுக்கப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டு கண்ணை கட்டி கையை கட்டி என்கவுண்டர் செய்யப்பட்ட கொடூரம் உலகத்தில் எவனுக்கும் இருக்காது. அது எங்கள் முக்குலத்தோர் சமூகத்தில் நடந்திருக்குது. அதே மாதிரி மதுரை உசிலம்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பேர், பதினாறு ஆண்கள் ஒரு பெண்கள் சுடப்பட்டாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்கத்தில் வந்து அதிகமான உறவுகள் எங்கள் நாங்கள் இழந்திருக்கிறோம். ஒரே டயத்தில் ஐயாயிரம் வீரர்கள் மேலூர் பக்கத்தில் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கோம். திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் கொண்டையன் கோட்டை மறவர் அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறோம். தயவு செய்து முக்குலத்தோர் சமுதாயத்தை கள்ளர் மறவர் அகமுடையார் மூன்று உட்பிரிவில் முக்குலத்தோர் சமூகம் என்று தேவர் சமூகம் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை விமர்சிக்க வேண்டாம். அதில் அதிகமான தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில ஆட்கள் அது அவர்கள் அவர் ஏற்றுக்கிட மனப்பான்மை இல்லாதனால் அவர்கள் அருவா தூக்கி அவர்கள் தவறு செய்கிறார்கள். தவறு செய்ய யாராக இருந்தாலும் நீங்கள் தண்டிக்க வே வேண்டும். அது எங்களுடைய, நாங்கள் அதற்கு ஆதரவு தான் கொடுக்குறோம். யாரும் அருவா தூக்கி ஒருத்தரை போய் வெட்டிட்டு வான்னு சொல்லி நாங்கள் யாரும் சொல்கிறது கிடையாது. ஆகையினால் யாரும் தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுங்கள். ஆகையினால் தேவர் சமூகம் முக்குலத்தோர் சமூகத்தை தயவு செய்து நீங்கள் விமர்சிக்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இவன் அனைத்து ஆப்பநாடு கொண்டையன் கோட்டை மறவர் நல சங்கம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு, கோவை செந்தூர் பாண்டியன். நன்றி உறவுகளே.